வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சபரிக்கு மிக நெருக்கமான ஒருத்தர் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. அவர் வந்து கீழே உழாத குறையாக வந்து கட்டி பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா ரிசீவ் பண்ணுறாங்க. ஸோ யார் அவங்க அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆண் பாவம் பொல்லாதது படத்துலேருந்து 3 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வராங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்து ப்ளே ஆகுது. உடனே எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா லைக் அந்த டோர் கிட்ட வந்து போகிறாங்க வெளியே கார்டன் ஏரியாவில். பட் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபெஷன் ரூம்லேருந்து அவங்கள உள்ளே அனுப்புகிறாங்க. ஸோ அவங்க வந்து கன்ஃபெஷன் ரூம்லேருந்து உள்ளே வராங்க. ஸோ அங்கே அவங்க ரிசீவ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் இங்கே உள்ளே யாரோ வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி எக்ஸைட் ஆகி உள்ளே ஓடி வராங்க. ஓடி வரப்போ பார்த்தா சபரிக்கு வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டார் அவர். ஏன்னா விக்னேஷ் காந்த் வந்து அவரோட நெருங்கிய நண்பர், அண்ட் then அவரோட மேனேஜர், அண்ட் then அவரோட குரு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவர் தான் வந்து பிளாக் ஷீப்பில் வந்து இனிஷியலாக நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருந்தார். அதில் சபரியும் ஒருத்தர் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் அவர் விஜய் டிவியில் சீரியல்ஸில் வந்து நடிச்சிருக்கார். ஸோ எவ்வளோ க்ளோஸ் அப்படின்றது நம்மளுக்கே தெரியும். ஸோ அவரை பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப எக்ஸைட் ஆகி ஓடி வந்து பார்த்தீங்கன்னா கட்டிப்பிடிச்சி அவங்கள வந்து ரிசீவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆண் பாவம் பொல்லாத டீம்லேருந்து லைக் 3 பேர், ஹீரோ, ஹீரோயின் அண்ட் then Vignesh காந்தும் நாராயணன் அப்படின்ற கேரக்டரில் வந்து நடிக்கிறார்னு நினைக்கிறேன். ஸோ அவர் 3 பேரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் ஆண் பாவம் பொல்லாத படத்தை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து சொல்கிறாங்க. அண்ட் then ஒரு ப்ரொமோஷன் மாதிரி இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து நடந்தது. டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் ஷீப்லேருந்து வந்த ஒரு ப்ராடக்ட் தான். அவர் தான் வந்து டேரக்டர். அண்ட் then Vignesh Kanth வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறாரு. ஆண் பாவம் பொல்லாதது படம் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு லைஃப்லேயும் மேரேஜ் லைஃப்லேயும் ஒரு ஒரு விஷயத்தை எடுத்து எல்லாம் ஒன்றா கோத்து உங்களுக்கு வந்து ஒரு படமாக கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி. அண்ட் then Rio obviously இவர் வந்து ஆல்ரெடி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்திருக்காரு. அதை வந்து அவர் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ட்ராக்ஷன்ஸ் வந்து ஒரு ப்ரொமோஷன் கண்டென்ட்டாக வந்து இன்றைக்கி போகுது. ஸோ Sabari முக்கியமாக ரொம்ப ஹாப்பியாக லைக் விக்னேஷ்காந்த் கிட்ட நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறாரு. ஸோ ஏன்னா இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா யாரும் பார்க்காம திடீர்னு நெருங்கின நண்பர்கள் வந்து உள்ளே வந்தாங்க அப்படின்னா எந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீலிங்ஸ் வந்து Sabari முகத்தில் தெரிஞ்சது. ஸோ இந்த மாதிரியான க்யூட்டான மூமெண்ட்ஸ் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இனிமேல் அடிக்கடி நடக்கும். ஏன்னா அடுத்து வந்து லைக் வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் வந்து நாளைக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து ஏன்னா மோஸ்ட்லி விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் தான் உள்ளே வராங்க அப்படின்றப்ப நிறைய பேருக்கு வந்து ஏய் நீங்களா, ஏய் நீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும். ஸோ அங்கே என்னென்ன புது பாண்டிங் கிரியேட் ஆகுது அப்படின்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.